ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவச்சனமே, மீண்டும் ஒரு விசையா கூட உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம் தேவனை துதித்து ஆராதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஒரு வார்த்தையை தியானிக்கலாமா? ஆமென். ஹல்லேலூயா. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிர செய்வீர். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். என் கீதமுமானீர், என் ரட்சிப்புமானீர், என் ஜீவனின் பலனானவரே. என் கீதமுமானீர், என் ரட்சிப்புமானீர், என் ஜீவனின் பலனானவரே. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிர செய்பவரே. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிர செய்பவரே. கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிர செய்வீர். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். அல்லேலூயா. ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டீங்களா என்ன வார்த்தை? ஆ, பயப்படக்கூடாதுன்ற ஒரு வார்த்தையை பற்றி தான் நான் இப்போ உங்களோட பேச விரும்புகிறேன். அல்லேலூயா. நம்ம தியானிக்கலாம். பாருங்க, ஒன்னு தீமோத்தேயு இங்க எழுதியிருக்க ஏழாவது வசனத்துல, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் ஆவியே கொடுத்திருக்கிறார்னு சொல்லி எழுதியிருக்குது. இன்னும் ஒரு விஷயம் கூட படிக்கிற பாருங்க, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் அருளும் ஆவியே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. பாருங்க, இந்த வார்த்தையில என்ன சொல்லியிருக்குன்னா, பயமுள்ள ஆவி நமக்கு கொடுக்கவே இல்லைங்க. இன்னைக்கு நம்ம எதை அதை குறிச்சு பயந்துகிட்டு இருக்கிறோம் பாருங்க. எதிர்காலத்தை குறிச்சு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இருக்கிற பயமே என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி என்ன நடக்கும் அப்படின்ற எதிர்காலத்தை குறித்து ரொம்ப பயந்து ஒரு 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 கா காலகட்டத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படி போய்கிட்டு இருக்குது. நம்ம முந்தைய இருந்த கால இருந்த காலகட்டம் வேற, இப்ப இருக்கிற காலகட்டம் வேற. நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. உம் அறிவு பெருத்த காலமா இன்னைக்கு அறிவு பெருத்து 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 இன்னைக்கு பல காரியங்களை குறித்து படுத்து யோசனை பண்ணி அப்படியே படுத்து நித்திரை இல்லாம நிறைய பேர் இன்னைக்கு தவிக்கிறாங்கங்க. ஏன்னு கேட்டா இந்த எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம். என் வாழ்க்கையில நான் என்ன பண்ண போறேனோ, என்ன செய்ய போறேனோ, எப்படி என் அச்சீவ்மெண்ட்டை நான் அடைய போறேனோ அப்படின்ற ஒரு பயம்லாம் இன்னைக்கு நிறைய ஒரு ஒரு டிப்ரெஷனுக்குள்ள மனுஷர்கள் தள்ளப்படுறாங்க. எதனாலன்னு கேட்டா இந்த பயத்தினால தாங்க. ஆனா ஏசப்பா சொல்றாரு பாருங்க, இதோ இந்த தீமோத்தேயு ரெண்டாவது தீமத்தியோல சொல்லியிருக்கு, ஏழாவது வசனத்துல சொல்லியிருக்கு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லைங்க. ஹalleluya, ஹalleluya. மாறா நமக்காக அவர் கவலைப்படுகிற தெய்வமா இருக்கிறார். அதாவது இன்னும் ஒரு விஷயம் மத்தேயுல நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், மத்தேயு ஏழாவது அதிகாரத்துல அந்த அந்த நாள் அதற்காக பாடுபடும் கவலைப்படும்னு சொல்லி எழுதியிருக்கு. நீ ஒன்றத்துக்கும் கவலைப்படாத, ஒன்றத்துக்கும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. நாளைய தினம் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படட்டும், நீ கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இரு அப்படின்னு சொல்லிதான் இந்த வேதம் நமக்கு சொல்லி கொடுக்கறதா இருக்கிறது. அதனால நம்ம பயப்படக்கூடாது, நம்ம திகிலடையக்கூடாது. நம்ம பயந்தோம்னா நம்மளுக்கு நித்திரை இல்லாம நம்ம வாழ்க்கையில எதையோ இழந்தது போல எதையுமே நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் பாருங்க, என்ன நானு நான் ரொம்ப பயந்த ஒரு சுவாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாராவது நல்லா படிச்சிருந்தவங்க யாராவது வந்து எதுனா சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கூட இந்த சைன் போடுறதுல என் பேரைய கூட நான் வந்து மறந்திருக்கிற சூழ்நிலையெல்லாம் கூட ஒரு ஒரு காலத்துல உருவாயிருக்கு. ஏன்னா அவங்க நல்லா படிச்சிருக்கிறாங்க. நான் வந்து இங்கிலீஷ்ல பேர் எழுதணும்னா நான் அப்படிலாம் எவ்வளவோ யோசனை பண்ணி என்னுடைய மைண்ட்ல இருந்து அது மறந்து போயிட்டு இருக்கு. என்னுடைய பேரு கூட மறந்து போன ஒரு சூழல்லாம் இருந்திருக்கு. ஏன்னு கேட்டா இந்த பயம், இந்த பயத்தின் ஆவி. ஆனா இங்க பாருங்க, இங்க எழுதி இருக்கு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கறதே இல்லைங்க. இந்த பயமுள்ள ஆவி யார் கொடுப்பாங்கன்னு கேட்டா சத்துரு நமக்கு கொடுக்கறது தான் இந்த பயமுள்ள ஆவி. இந்த பயத்தினால நம்ம அநேக காரியங்களை செய்ய முடியாம தடைபட்டு நிக்கிறோங்க. நிறைய காரியங்கள் செய்ய முடியாம இன்னைக்கு தடையா நிக்கிறதுக்கு காரணம் முக்காவாசி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பயத்தின் ஆவினாலதான். நிறைய பேர் எது எதுக்கு பயப்படணுமோ இன்னைக்கு இந்த பூமியில அதுக்கெல்லாம் பயம் இல்லை. எது எதுக்கெல்லாம் பயப்படக்கூடாதோ இன்னைக்கு அதை தான் பயந்து நடுங்கி அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆமாங்க, எது எதுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாதுன்னு இந்த பைபிள் இந்த பைபிள்ல நம்மளுக்கு எழுதி இருக்குதுங்க. அதை குறித்து எதிர்காலத்தை குறித்தெல்லாம் நம்ம பயப்படவே கூடாது. நம்மளுடைய பிள்ளைகளை குறித்து நம்ம இங்க பயப்படாதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல உங்க பிள்ளைகளை வைங்க. தாவீது பாருங்க, எதிர்காலத்தை குறித்து ஒரு பயமே இல்லை. ஆனா கர்த்தருக்கு பிரியமா அவர் நடந்ததுனால, அவருடைய வழிகளெல்லாம் தேவனுக்கு உண்மையா இருந்ததுனால, அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் பேசினவராய் இருக்கிறார். தாவீது விதமாய் சொல்லுவாரு, நெடுதூரத்து செய்திய என் காதுல கேட்க பண்ணுனீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். வெகு தூரத்து செய்தி எப்பயோ நடக்க போறதெல்லாம் ஏசப்பா தாவீதுக்கு வெளிப்படுத்தி சொல்லி இருப்பாரு. ஹல்லேலூயா. தாவீது மரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையெல்லாம் கேட்டிருப்பாரு. தன்னுடைய சந்ததி எப்படி அடுத்து வரும் சந்ததியெல்லாம் பின்வரும் சந்ததியெல்லாம் எப்படி ஆசீர்வாதமா இருக்க போகுது, எப்படி தாவீதுக்காக ஒரு விளக்கு எரியப்படும், அந்த இடத்துல எப்படி அந்த அவனுடைய அந்த சிங்காசனம் உறுதிப்படும், அது எல்லாத்தையுமே சொல்லி இருக்கிறாரு பாருங்க. எப்படிங்க இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டா தேவனுக்கு பிரியமா நடக்கணும், பயத்தை நம்மளை விட்டு விலக்கணும். எது எதுக்கு பயப்படணுமோ அது எதுக்கு நிச்சயமா பயப்படணும். விதமாய் சொல்லியிருக்கு. நம்ம தெய்வ பயத்துல நம்ம நடக்கணும்னு சொல்லியிருக்கு. தேவனுக்கு பயந்து நடக்கணும், நம்ம தேவனுக்கு பிரியமா நடக்கணும், தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து நடக்கணும். எது எதுக்கு வார்த்தைக்கு பயந்து நடக்க, இது வார்த்தைக்கு பயந்து நடக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல சொல்லியிருக்கோம், பொய் சொல்லாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அதை நீங்க அதை பின்பற்றி நடக்கணும். பொய் பேசுகிற ஒரு சூழல் வரும் பொழுது, இல்லை நான் பொய் பேசக்கூடாது, இந்த வார்த்தை இப்படி சொல்லியிருக்கு அப்படின்றத நீங்க இதை நினைப்புப்படுத்தி இதை நீங்க மைண்டுக்கு இந்த இந்த வார்த்தையை கொண்டு வந்து அதுக்காக நீங்க விளக்கி அந்த பொய் சொல்லாம அந்த இடத்துல உண்மையை பேசி, நீங்க திட்டு வாங்கினா கூட பரவாயில்லன்னு சொல்லி உண்மையை பேசி நீங்க நடந்தீங்கன்னா இதுதாங்க கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், இதுதாங்க தேவனுக்கு பயப்படுகிற தெய்வ பயம் இல்லைன்னு சொல்லி இந்த வேதத்துல எழுதியிருக்கு. இன்னைக்கு அநேகர் பக்தியா இருக்கிறாங்க, பயத்தோட இருக்கிறாங்களா தேவனுக்கு முன்பாக? பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தரை சேவிங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. இன்னைக்கு தேவனுக்கு கொடுக்க வேண்டிய பயத்தை நம்ம கொடுக்கறது இல்ல, அவருக்கு முன்னாடி நம்ம பயபக்தியா நடக்கிறது இல்ல. ஆனா நம்ம வெளியில இருக்கிற மனுஷங்களை பார்த்து, சாதாரண மனுஷங்களை பார்த்து எல்லாம் கூட நம்ம பயந்து நடந்து போயிடுறோங்க. ஆனா தேவனுக்கு முன்பாக நடக்கிற பயம் நடுக்கம் நமக்கு இருக்குதான்னு கேட்டா அது முக்கால்வாசி இல்லவே இல்லைங்க. அதனால நம்ம என் எப்படி நடக்கணும்னு கேட்டா தெய்வ பயத்தோடு நம்ம நடக்கணுங்க. இப்படி நடந்த ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க. ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல எழுதி இருக்கு. பாதியிலிருந்து படிக்கிற, ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலமுமாய் இருக்கிறேன்னு சொல்லி ஆபிரகாமுக்கு தைரியம் சொல்றாருங்க ஏசப்பா. ஏன் கேட்டீங்கன்னா, ஆபிரகாம் கர்த்தருக்கு பிரியமா நடந்தாரு, நீதிமானா இருந்தாரு, உத்தமனா வாழ்ந்தாரு. அதனாலதான் தேவன் ஆபிரகாமை குறித்து ஆபிரகாமுக்கு தைரியம் சொல்றாரு. இங்க பாருங்க, ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலமுமா இருக்கிறேன். இவர் ஏன் இப்படி ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு அப்படின்னு கேட்டா, ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக உண்மையா நடுக்கத்தோடு நடந்தாரு. தன் பிள்ளைய கேட்கும் பொழுது கூட கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. சாம்பல்ல இருந்தாகிலையும் உருவாக்கி தர அவர் வல்லவர் அன்பத்தை நம்பி கர்த்தருக்காக தன்னுடைய பிள்ளைய தகன பலியா ஒப்பு கொடுக்க போனாருங்க, பலி செலுத்த போனாருங்க. ஹல்லேலூயா. இப்பேற்பட்ட ஒரு பய பக்தி நம்ம கிறிஸ்துவுக்குள் எப்பயுமே இருக்கணுங்க. அவருக்கு நடுக்கத்தோடு பயத்தோடு நம்ம நடந்துட்டோம்னா போதும். நீங்க வெளியில யாரை குறித்து பயமே வேணாம், யாருக்கு நீங்க பயப்படணுன்ற அவசியமே இல்லைங்க. மரியாதை கொடுக்கலாம் எல்லாத்துக்கும், ஆனா யாருக்கும் பயந்து நடக்கணும்ன்றது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுல எழுதி இருக்கு தேவனுக்கு பயந்து நடக்கணும்னு சொல்லி. நீங்க தெய்வத்திற்கு முன்பாக பயபக்தியா நடங்க, உண்மையும் உத்தமமா இருங்க, அவர் உங்களை நடத்துகிற தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு மனுஷங்களுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும்னு சொல்லி நீதிமொழியில எழுதி இருக்கு. மனுஷங்களுக்கு பயப்படாதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் எப்படி நடக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு போதகருக்கு முன்னாடி கூட எழுந்து நின்று மரியாதைலாம் கொடுக்கலாம். ஆனா ஒரு போதகரை தெய்வத்தினுடைய ஸ்தானத்துல வச்சு அவங்களெல்லாம் கூட நடுக்கத்தோடு சேவிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா தேவனுக்கு முன்பாக பயந்து நடக்கிறாங்களான்னு கேட்டா இல்லைங்க. தேவனுக்கு உண்மையாலுமே பயந்து நடுங்கிறதுன்னு கேட்டீங்கன்னா அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வார்த்தையை பின்பற்றி நடக்கிறவன் தாங்க தேவனுக்கு முன்பாக பயத்துடன் இருக்கிறான்னு சொல்லி அர்த்தம். வார்த்தை என்ன சொல்லுது? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, வேசிதனம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, புறம் கூறாதிருப்பாயாக, இப்படி கெட்ட வார்த்தை பேசாதிருப்பாயாகன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி நடக்கிறோமான்னு ஒரு விஷயம் சிந்திச்சு பாருங்க. நம்ம யாருக்கு பயப்படுகிறோம், நம்ம யாருக்கு பயத்தோடு நாங்க நடந்துக்கிறோம்னு சொல்லி நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஒரு மனுஷனுக்கு நம்ம பயப்படுறோம், ஆனா தெய்வத்துக்கு பயப்படுறோமா அப்படின்றத நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன் உங்க வாழ்க்கையில இப்படி எதிர்கால பயங்கள் எல்லாம் உருவாயிருக்கு? ஏன் உங்க பிள்ளைகளை குறித்து ஒரு பயம் இருக்கு? ஏன் உங்க கணவரை குறித்து ஒரு பயம் இருக்கு? ஏன் உங்க மனைவியை குறித்து ஒரு பயம் இருக்குது? ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு தெரியலையே, என் வாழ்க்கை எப்படி முடியுமோன்னு சொல்லி இன்னைக்கு கலங்கி நிற்கிற ஜனங்கள் அநேகம். ஏன் இப்படிப்பட்ட பயம்லாம் இருக்குன்னா, நீங்க கர்த்தருக்கு முன்பாக பயந்து நடக்கணுங்க. நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி உங்க சந்ததி எல்லாம் பாக்கியவான்களா இருக்குன்னு சொல்லிதான் இந்த பைபிள் சொல்லுது. எஸ் லார்ட், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாங்க உங்களோடு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு தெரியாது, தேவன் அறிந்திருக்கிறார். இப்படிப்பட்ட வேர்ட்லாம் தேவன் தான் வெளிப்படுத்த முடியுங்க, எந்த மனுஷனாலும் வெளிப்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க கர்த்தருக்கு பயந்து நடக்கணுங்க, உண்மையை உத்தமமா இருக்கணுங்க, அவருக்கு பிரியமா நடக்கணும்ன்ற ஒரே ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தா போதுங்க, அவர் உங்களை நடத்துகிற தேவனா இருக்கிறார். அவருக்கு ப-, அவரை அவரை கனம் பண்ணுங்க. நீ சங்கீதத்தெல்லாம் இவ்விதமா எழுதியிருக்கு, தேவ பயம் யாரிடத்துலயாவது இருக்குதான்னு சொல்லி தேடுறாருங்க இயேசுப்பா. நம்ம இன்னைக்கு அந்த தெய்வ பயத்தோடு நடந்தோமே ஆனால், தெய்வ பயம்ன்றது என்னன்னு நீங்க இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், தீமையை விட்டு விலகுவதே தேவனுக்கு பயப்படுகிற பயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீமையை விட்டு விலகுவதுன்னா எதெல்லாம் தீமைன்னு சொல்லி இந்த பைபிள் தாங்க கத்து கொடுக்குது. வேற யாரும் உங்களுக்கு கத்து கொடுக்க முடியாது, வேற எந்த மனுஷனும் சொல்லி கொடுக்க முடியாது. வேற எங்க போனாலும் தீமை என்னதுன்னு சொல்லி நீங்க கத்துக்கவே முடியவே முடியாது. தீமை என்னன்றத நீங்க இந்த பைபிள் வழியா மட்டும்தான் கத்துக்கவே முடியும். நன்மையான காரியங்கள் இதோ இந்த பைபிள்ல இருந்தாங்க உங்களுக்கு ந-, வெளிப்படுத்த முடியும். இந்த பைபிள் தாங்க உங்களுக்கு வழிகாட்டி. இதை நீங்க படிங்க, இதை படிங்க. தேவன் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கிறது இல்லைங்க, மாறா அன்பும் தெளிந்த புத்தியும் அருளும் ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். ஐயா, நாம் ஜெபிக்கலாமா? ஒரு விசையா கண்களை மூடி. என் நல்ல மேய்ப்பர் நீர் என் முன் செல்கின்றீர். என் நல்ல மேய்ப்பர் நீர் என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவீர். என் நல்ல மேய்ப்பர் நீர் என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவே. எதிரிகளின் முன்னே நிமிர செய்து என் தலையை உயர்த்திடுவீர். எதிரிகளின் முன்னே நிரம்பி வழிய செய்து என் தலையை உயர்த்திடுவீர். கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிர செய்வீர். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். எஸ் லார்ட், நீரே எங்களுக்கு நல்ல மேய்ப்பனா இருக்கிறீர் டாடி. நீரே எங்களுக்கு கேடகமா இருக்கிறீர். நீரே எங்களுக்கு துருகமா இருக்கிறீர். நீரே எங்களுக்கு அனுகூலமான ஆண்டவரே துணையாளரா இருக்கிறீர், அரணா இருக்கிறீர் அப்பா. ஓ இதை ஆண்டவரே அப்பா இந்த நாளில நாங்க ஆண்டவரே நம்புறோம் டாடி, நம்புறோம் டாடி. எங்களுக்கு நீங்க பயமுள்ள ஆவியை கொடுக்கறது இல்ல டாடி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பும் தெளிந்த புத்தியும் அருளும் ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருந்து எங்களை செயல்படுத்துகிற தெய்வமா இருக்கிறீரப்பா. எங்களை செயலாற்றுகிற தெய்வமா இருக்கிறீர் டாடி. எஸ் லார்ட், இன்றைக்கும் கூட ஆண்டவரே இதோ இதோ இந்த வீடியோ மூலயமா ஆண்டவரே ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக ஆண்டவரே நான் நிற்கிறேன் டாடி. ஆண்டவரே ஜெபிக்கிறேன் டாடி. ஆண்டவரே இதோ இவர்களும் எதிர்கால பயத்தை குறித்து ஆண்டவரே இதோ ஆண்டவரே கலங்கி நிற்கலாம். ஆண்டவரே இவர்களுடைய பிள்ளைகளை குறித்து, இவர்களுடைய கணவரை குறித்து, இவர்களுடைய மனைவியை குறித்து ஆண்டவரே என் வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் மாறுமோ என்று ஆண்டவரே கவலையோடு ஏக்கத்தோடு நிற்கிறவர்கள் அநேகம் ஆயிரம் டாடி. ஆண்டவரே இன்றைக்கும் கூட இது உலகத்துல நிறைய டிப்ரெஷனுக்குள்ள இருக்கிறவர்கள் அநேகம் டாடி. ஆண்டவரே அப்பா அப்படிப்பட்டவர்களை என் தேவனாகிய கர்த்தர் தொடுங்க ஆண்டவரே. ஒரு விதமான ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இதோ இந்த வேளையிலுமாய் கூட இப்படிப்பட்ட டிப்ரெஷன்ல இருந்து அவர்களை விலக்கும்படி செபிக்கிற, அவர்களை விடுதலையாக்கும்படி செபிக்கிற நல்ல நித்திரையை கொடுங்க. எதிர்காலத்தை குறித்த பயங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே இதோ ஜெபிக்கிற ஒவ்வொருவர்களை விட்டு விலகி போகட்டும்னு சொல்லி செபிக்கிற டாடி. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. பெரிய அதிசயமான காரியங்களை செய்வீராக. ஆச்சரியமான விதத்துல நீங்க நடத்த போறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். எஸ் லார்ட், இவர்களுடைய நல்ல மேய்ப்பனாய் நீர் இருந்து இவர்களை நீர் நல்ல புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து இவர்கள் ஆண்டவரே அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் சேர்க்கிற தெய்வம் நீர் என்பதை இவர்கள் இவர்கள் வாழ்க்கையில ஆண்டவரே உம்மை ருசி பார்க்க இதை இந்த வசனத்தை அனுபவிக்க தெய்வம் உதவி செய்வீராக. இவர்களுடைய பயத்தை எல்லாம் எடுத்து போட்டு கலக்கத்தை எல்லாம் மாற்றி சந்தோஷமும் சமாதானத்தினால நிரப்புவீராக டாடி. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யும்படி செபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன். என் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக. ஆமென், ஆமென். God bless you.